ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நம்முடைய வாழ்க்கையை நல்ல முறையில் வழிநடத்தி செல்ல மகிழ்ச்சியான உணர்வுகள்தான் மிக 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 முக்கியம். நம்முடைய எண்ணங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நாம் செய்யும் செயல்கள் மன நிம்மதியை நமக்கு தர வேண்டும். நாம் செய்யும் எந்த ஒரு விஷயமும் மற்றவரை பாதிக்காமல் இருந்தாலே நமக்கு மகிழ்ச்சி நிச்சயம் அதிகரிக்கும். மகிழ்ச்சி என்பது நமக்குள் இருக்கும் ஒரு உணர்வு. அதை வெளியிலிருந்து பெற முடியாது. காலை எழும்போது நம்மை நாமே கண்ணாடியில் பார்த்து புன்னகைப்பதில் தொடங்கி முகம் தெரியாத நபருக்கோ வாயில்லாத ஜீவனுக்கோ உதவுவது வரை நமக்கு மகிழ்ச்சியை தரும். என இது போன்ற நம்மை சுற்றி இருக்கும் அனைத்தையும் ரசிப்பது, நமக்கு பிடித்த செயல்களிலும் ஈடுபடுவது வரை அனைத்துமே மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வழிவகுக்கும். வாழ்வில் பெரிய வெற்றிகள் தரும் சந்தோஷத்தை விட மனதுக்கு பிடித்த சின்ன சின்ன விஷயங்களை செய்யும் போதோ, சிறு சிறு வெற்றிகள் நமக்கு கிடைக்கும் போதோ ஏற்படும் சந்தோஷமே மன மகிழ்ச்சியின் உச்சம். நிச்சயம் நாளைய பொழுது உனக்கு நல்ல விடியலாக இருக்கும். இன்றைய பொழுதை நீ சிறப்பாக செய்துவிட்டாய். எல்லா நன்மைகளுமே உன்னை வந்து சேரப்போகிறது. எல்லா நன்மைகளும் கிடைக்க நிச்சயம் நான் உனக்கு துணை இருப்பேன். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது நல்லபடியாக என்னுடைய அருளால் உனக்கு நல்விடியலாகவே இருக்கும். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய இல்லத்தில் நல்ல நிகழ்வுகள் நடப்பதற்கான அறிகுறிகள் எல்லாம் நிச்சயம் தென்படும். அது தொடர்பான முடிவுகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இனி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கப் போகிறது. உன்னுடைய எண்ணத்தில் நேர்மறை சற்று குறைந்தாலும் நேர்மறை எண்ணங்களை விடாமல் பிடித்துக்கொள். நன்மைகள் நிச்சயமாகவே நடக்கும். உன்னுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நீ செய்யும் செயல்கள் எல்லாம் நிச்சயம் நல்ல பலனை தரும் என்பதில் நம்பிக்கை கொள். உன்னுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பூத்து குலுங்கும். மகிழ்ச்சி இல்லையே என்று வருந்தாதே. வந்த மகிழ்ச்சியும் காணாமல் போய்விடும். நமக்கு வருவது எல்லாமே நன்மைக்கே. நமக்கு கடவுள் தருவது எல்லாமே நம்முடைய மகிழ்ச்சிக்கே என்று நினைத்தால் அந்த மகிழ்ச்சி உன்னிடத்திலேயே நிரந்தரமாக தங்கிவிடும். குழந்தையே, சில நேரம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கின்றாய். சில நேரம் மிகவும் சோர்ந்து போய் கவலையில் மூழ்கின்றாய். எப்பொழுதும் உன்னுடைய மனதை நீ சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டு உச்சரித்து கொண்டு இருந்தாலே போதும். உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் எல்லாம் நிச்சயம் நடக்கும். உன் இல்லத்தில் நடக்க வேண்டிய சுப நிகழ்வுகள் எல்லாம் நிச்சயம் நடக்கும். கவலையே படாதே. உன்னுடைய மகிழ்ச்சி எங்கும் போகவில்லை, உன்னிடத்தில் தான் இருக்கிறது. உன் மனதை நீ எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்து கொண்டாலே போதும். மகிழ்ச்சி உன்னிடத்தில் நிரந்தரமாகவே குடியிருந்துவிடும். யார் சென்றாலும் போனாலும் அது போகாது.